عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأطيعوا الله ورسوله ولا تنازعوا وتفشلوا وتذهب ريحكم فاصبروا إن الله مع الصابرين. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லா வல்ல அல்லாஹ் தஆலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை எப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் 28வது தராவீஹை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். 28வது தராவீஹினுடைய நன்மையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது, யர்ஃபஉல்லாஹு லஹு அல்ஃப தரஜாத்தின் ஃபில் ஜன்னா. 28வது தராவீஹை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே 1000 அந்தஸ்துகளை உயர்த்துகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் அந்த சொர்க்கத்திலே 1000 அந்தஸ்து என்ன, அதைவிட அதிகமான அந்தஸ்துகளை அல்லாஹ் நமக்கு உயர்த்துவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சமூகம் உயர் பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகத்திலே இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் ஒற்றுமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றவுடன் அவர்கள் செய்த மிக முக்கியமான காரியம் 4 காரியங்கள் செஞ்சாங்க. 4 விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக செய்தார்கள். அதில் முதலாவது, மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றவுடன் அல்லாஹுவை வழிபடுவதற்காக வேண்டி ஒரு பள்ளிவாசலை உருவாக்கினார்கள். முதல் வேலை என்ன? பள்ளிவாசலை உருவாக்கினாங்க. முதல் பள்ளி என்ன? மதீனாவிலே மஸ்ஜிதே குபா. அந்த குபா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் ரசூலுல்லாஹ் உருவாக்கினாங்க. அந்த இடத்துக்கு, அந்த பள்ளிவாசலுக்கு பெயரே என்ன? மஸ்ஜிதுல் குபா அப்படின்னு பேர்.
ஹஜ்ஜி உம்ராவுக்கு போறவங்க அந்த பள்ளிக்கு போகாம வரமாட்டாங்க. அங்க போய் தொழுதோம்னு சொன்னா அதற்கு அந்த மஸ்ஜிதுல் குபாவுக்குன்னு தனி சிறப்புகள் இருக்கு. எப்படி மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராம் இதுக்கெல்லாம் தனித்தனி சிறப்புகள் இருக்கோ, இதே போன்று மஸ்ஜிதுல் குபா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கும் தனி சிறப்பு உண்டு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் மஸ்ஜிதுல் நபவியிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் குபாவுக்கு போயிட்டு அங்க ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு வருவாங்க. ஏன்? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த உடனேயே முதல் முதலாக உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல் வாரம் வாரம் சனிக்கிழமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்க. இதனாலேயே ஹாஜிமார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா மற்ற நாட்கள்ல போவாங்க, சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும் அந்த பள்ளிவாசல்ல கூட்டம் அதிகமா இருக்கும். ஏன்? ரசூலுல்லாஹ் போயிருக்கிறாங்க சனிக்கிழமை அன்னைக்கு. அப்ப அந்த பள்ளிவாசலுக்கென்று தனி சிறப்புகள் இருக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக ஏற்படுத்தியது மஸ்ஜித் பள்ளிவாசல் ஏற்படுத்தினார். அதே போல இரண்டாவது, மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் உண்டான மதரசாவை உருவாக்கினார்கள். மதரசாவை என்ன செஞ்சாங்க? உருவாக்கினாங்க. இவ்விரண்டுமே ரப்பு சம்பந்தப்பட்ட காரியங்கள். அடுத்து மூணாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? முஹாஜிரீன்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்கல்ல, அவங்க பேரு முஹாஜிரீன்கள். மதீனாவிலே வாழக்கூடியவர்களுக்கு அன்சாரிகள்னு பேரு. அந்த முஹாஜிரீன்களை அன்சாரிகளோட என்ன செஞ்சாங்க? சேர்த்து வைத்தாங்க. சேர்த்து வச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு, தன்னுடைய சொத்தை விட்டுட்டு, தன்னுடைய பிள்ளைகளை விட்டுட்டு என்ன செய்திருக்கிறாங்க? முஹாஜிர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய கையில பணங்காசுகள் எதுவுமே கிடையாது. இப்ப அவங்க என்ன செய்வாங்க? அவங்க என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் அன்சாரிகளோடு ஒவ்வொரு சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்க? முஹாஜிர்களோடு இணைத்து விட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து பாதியை கொடுத்தாங்க. தன்ட்ட என்ன சொத்து இருக்கோ அந்த சொத்தை யாருன்னே தெரியாது. அவங்க ஒருத்தர் வெளிநாட்டுலேருந்து வர்றாருங்க, ஏதாவது ஜப்பான்லேருந்து வர்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர், அவர் யாரே நமக்கு தெரியாது. ஒருத்தவங்க நம்ம ஊர் வீட்டுக்காரங்க, நம்ம ஊர் பஞ்சாயத்து சொல்றாங்க, இவரை உங்க வீட்டை நீங்க வந்து சேர்த்துக்குங்க, உங்க வீட்டுக்காரங்க நீங்க பாத்துக்குங்க, உங்க சொத்துல இருந்து பாதி கொடுங்கன்னா என்ன செய்வீங்க? என்ன நடக்கும்? அது பெரிய பஞ்சாயத்தே நடக்கும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தைக்காக வேண்டி அந்த அன்சாரிகள் முஹாஜிர்களை தன் வீட்டு பிள்ளைகளாக, தன்னுடைய சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய சொத்துல பாதி கொடுத்தாங்க. தன்னிடத்துல மனைவிமார்கள் 2-3 மனைவி இருந்தா ஒரு மனைவியை தலாக்கு விட்டு அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சாங்க. எவ்வளவு பெரிய தியாகம் இது. இதை மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. நான்காவதாக செய்தது மக்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை ஏற்படுத்தினாங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போன உடனே 2 கூட்டத்தார்கள் இருந்தாங்க. நம்ம அடிக்கடி இந்த சம்பவம் கேள்விப்பட்டிருக்கோம், அவுஸ் ஹஜ்ரஜ் அப்படின்னு. அவுசுங்கிறது ஒரு கூட்டம், ஹஜ்ரஜுங்கிறது ஒரு கூட்டம். 2 பேருமே பரம்பரை பரம்பரையா சண்டை.
பரம்பரை பரம்பரையா சண்டை. கடைசி அதாவது அவருடைய தகப்பனார் இறந்து போகும் பொழுது தன் மகனாரை கூப்பிட்டு சொல்லுவானா, இவனோட நான் என்ன செஞ்சிருக்கிறேன், சண்டை போட்டிருக்கிறேன், நீ என்ன செஞ்ச ஒத்துமையா போயிடாத. சண்டை போட்டு கடைசி வசியத்தை செஞ்சுட்டு என்ன செஞ்சுவாரு, மோசா போயிடுவாரு. அப்படியே காலங்காலமா பரம்பரை பரம்பரை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த ரெண்டு கூட்டத்தார்களும் சண்டை போட்டுட்டே இருந்திருக்கிறாங்க. பெரிய சண்டை, அதாவது பெரிய விஷயத்துக்காகலாம் கிடையாது, ஒரு சின்ன விஷயம் தான். என்ன விஷயம், இவங்க வீட்டு கோழி குஞ்சு போய் அவங்க வீட்டுல போய் தண்ணி குடிச்சிருக்கு, இதுக்கு சண்டை பரம்பரை பரம்பரையா. இங்க நம்ம சண்டை போட்டுக்கிறோம்ல, அது மாதிரி. இது மாதிரி சண்டை போட்டு இருந்தவங்கள ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செஞ்சாங்க, மக்கா மதீனாவுக்கு வந்த உடனே ரெண்டு கூட்டத்தார் மத்தியில ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசி ரெண்டு பேருக்கு மத்தியில சமாதானத்தை உருவாக்குனாங்க, சகோதரத்துவத்தை உருவாக்கி ஒரு ஒற்றுமையை உருவாக்குனாங்க. நம்ம சமூகம் நலம் பெற வேண்டும், ஒரு சமுதாயம் உயர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் மிக முக்கியமானது என்ன, ஒற்றுமை தான். அந்த சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடிய, அந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் மிக முக்கியம். அப்ப சஹாபாக்களை கட்டமைத்தது, சஹாபாக்களை வழிநடத்தியது யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஒவ்வொரு தலைவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மையிலே வர வேண்டும். அவங்க எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி அவங்க வந்து எடுத்துக்கொண்டாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி அவங்க வந்து அதை எடுத்து நடந்தாங்க, எப்படி மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க, பிரச்சனைகள் வந்து வரும்பொழுது அதை எப்படி சரி செஞ்சாங்க என்பதாக ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன செய்யணும், ஒவ்வொரு தலைவர்களும் இதை கற்றுக்கணும். இன்னைக்கு தலைவர் பொறுப்பு அப்படிங்கிறத சொன்னா ஒரு பெருமைக்காக இன்னைக்கு ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையுமே தலைவருக்கு வந்து போட்டி போடுங்க அப்படின்னு சொன்னா ஏகப்பட்ட பேர். மற்ற விஷயங்கள் இருக்கு பாருங்க, செயலாளர் பொருளாளர், அதுக்கெல்லாம் போட்டி அதிகமா வர. ஆனா தலைவர் போட்டிக்கு மட்டும் என்ன இருக்கு, அதிகமா இருக்கு. யாரெல்லாம் நீங்க வேற ஏங்க தேவை சண்டை உருவாக்கிட்டு இருக்கீங்க. ஆக வந்து அனுபவசாலி, தலைவர் கிடையாது, ஆக அனுபவசாலி. அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களிடத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தன்மை இருக்கணும். எப்படி ஒரு சமூகத்தை எப்படி வழிநடத்தினாங்க, எப்படி கட்டமைச்சாங்க, எப்படி வழிநடத்தி சென்றாங்க என்பதை ஒவ்வொரு தலைவரும் கற்றுக்கொள்ளணும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவருடைய ஒற்றுமையாக இருந்ததனுடைய பிரதிபலன் என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், வஅதீஉல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், அவருடைய ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். வலா தனாஸஉ, நீங்கள் கருத்து வேற்றுமை கொள்ளாதீர்கள். அப்படி கருத்து வேற்றுமை கொண்டால் ஃபதப்ஷலு, நீங்கள் பலகீனமடைந்து விடுவீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் என்ன செய்ய சொல்லி காட்டுறான். வததஹக ரீஹுக்கும் ஃபஸ்பிர், அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி போயிடுமா. வததஹகு ரீஹுக்கும் ஃபஸ்பிரு, உங்களுடைய சக்தி என்ன செஞ்சிடும், உங்களோட உடம்புல உள்ள சக்தி எல்லாம் போயிடும். நீங்க சண்டை போட்டீங்க, கருத்து வேற்றுமை போட்டீங்கன்னா, ஏன்னா என்ன மூச்சு தம் கட்டி பேசுவார்.
மூச்சு தம் கட்டி பேசும்பொழுது இருக்க சக்தி பூரா போயிடும். போங்க இல்லை அரை மணி நேரம் கூட சண்டை போட்டுக்கிட்டு கடைசியா என்ன செய்யணும், அந்த மூச்சு தம் கட்டி பேசினார்ல, அல்லாஹ் சொல்றான் பாருங்க, நல்லா தெளிவா சொல்றான். முன்ன மூச்சு தம் கட்டி நல்லா பேசிவிட்டு கடைசியா அட விடுங்க போங்க அப்படின்னு எல்லாம் அப்படியே கலைஞ்சு போயிடுவாங்க. என்னப்பா அரை மணி நேரம் வரைக்கும் அந்த சண்டை போட்ட வெட்டுவேன் குத்துவேன்னு சொன்னேன், இப்ப என்ன பண்ணோம்னா சரி விடுங்கப்பான்னு போயிட்டே இருக்கிற. அல்லாஹ் சொல்றான் அதிகம் அப்படி நீங்க நல்லா தம் கட்டி நீங்க பேசும் பொழுது உங்களுடைய ரூஹு உங்களுடைய சக்தியில என்ன செஞ்சிடும் போயிடும். கடைசியில் என்ன செய்வீங்க, அட விடுங்க போங்கப்பா அப்படின்னு நீங்க போயிடுவீங்க. அடுத்து அல்லாஹ் சொல்றான் ஃபஸ்பிரு, நீங்க ஆரம்பத்திலே நீங்க என்ன செய்யணும், கருத்து வேற்றுமை வரும் பொழுது ஆரம்பத்திலே நீங்க பொறுமை காக்கணும். இப்படி பொறுமை காத்துறீங்கன்னு சொன்னா இன்னல்லாஹ மஅ சாபிரின், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறார் என்று சொன்னான். அப்ப சஹாபாக்கள் எல்லாம் இந்த தன்மையை, இந்த ஆயத்தினுடைய முழு அர்த்தத்தையும் விளங்கிய சஹாபாக்கள் பொறுமை காத்து ஒற்றுமையாக இருந்ததின் காரணமாக பல வல்லரசு நாடுகள் அவங்க காலில் வந்து விழுந்துச்சு. இந்த ஆயத்தினுடைய தப்சீர் எழுதுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 9 நாடுகள், ஒரு 9 பிரதேசங்கள் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, வெற்றி கொண்டாங்க. அதில் முதலாவது ரோம், இரண்டாவது பாரசீகம், ரெண்டாவது அடுத்து மூன்றாவது துருக்கு, நான்காவது சகாலிபா, ஐந்தாவது அல் பர்பர், ஆறாவது அல் ஹுபூஸ், ஏழாவது அஸ்னாஃபுல் ஹுரூப் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, அதே போல எட்டாவது அல் கீஸ், ஒன்பதாவது தவாயிஃபுல் இப்னு ஆதம் என்று சொல்லக்கூடிய இது 9 விதமான பிரதேசத்தை சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, ஒற்றுமையாக இருந்து அந்த இடத்தை எல்லாம் கைப்பற்றினார்கள் என்பதாக இந்த ஆயத்திற்கு கீழே நமக்கு விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, ஒரு சமூகம் சீர்பெறணும், ஒரு சமூகம் உயர்ந்த அந்தஸ்துக்கு வரணும்னு சொன்னா அந்த சமூகத்துக்கு மத்தியில என்ன செய்யணும், முக்கியமாக ஒற்றுமை இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சரி, அப்ப கருத்து வேற்றுமை வரும் பொழுது அந்த கருத்து வேற்றுமை வரக்கூடிய அந்த நேரத்துல சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க? கருத்து வேற்றுமை வந்த அந்த நேரத்துல சஹாபாக்கள் எப்படி நடந்து கொண்டாங்க? அஹ்ஸாப் அப்படின்னு ஒரு போர், அந்த போருக்கு சஹாபாக்களை ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கும் போது சொன்னாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்கு, பனு குரைவா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு போய் தான் நீங்க என்ன செய்யணும், அசர் தொழுகையை தொழுகணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. படைகள் கிளம்பி போறாங்க. அந்த இடத்துக்கு போவதற்கு முன்பதாகவே அசருடைய நேரம் வந்துருச்சு. அசருடைய நேரம் வந்துருச்சு. சில சஹாபாக்கள் சொன்னாங்க, அசருடைய நேரம் வந்துருச்சு, நம்ம இங்கேயே தொழுதுருவோம். சில சஹாபாக்கள் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, பனு குரைலா இடத்துக்கு போய் தான் அசரை தொழுகணும் அப்படின்னாங்க. சில பேர் என்னன்னா, அதாவது அசருடைய நேரத்துல நீ அங்க போயிடணும், முன்கூட்டி அசர் தொழக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல என்று அந்த கருத்தை விளங்கிக் கொண்டு சில சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, முன்கூட்டியே அந்த அசரை வந்து தொழுதுட்டாங்க. சில சஹாபாக்கள் அங்க போய் தான் தொழுதாங்க. இந்த விஷயத்தை, இந்த கருத்து வேற்றுமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொள்கையை சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் எதுவுமே சொல்லல, அவரவர்கள் செய்தது சரியானதுதான் என்பதாக சஹாபாக்களை பாராட்டினார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டது. இந்த ஷைத்தான் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் சும்மாவே இருக்க மாட்டான்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா யுரிது ஷைத்தானு ஐயூகிய பைனகுமுல் அதாவத வல் பக்லா. ஷைத்தானுடைய நோக்கமே உங்களுக்கு மத்தியில விரோதத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்துவதுதான் அவனுடைய நோக்கம். எனவே ஷைத்தான் என்ன நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாதுகாப்பு தேடுங்க. ஷைத்தான் வந்து என்ன செய்வான்னா, அவனுடைய அரிசை நீர்ல தான் வச்சிருப்பான். அவனுடைய கூட்டத்தாரெல்லாம் சுத்தி இருப்பாங்க, படை பட்டாளங்கள் எல்லாத்தையும் அனுப்பி விடுவான். போய் மக்களை போய் நீங்க செய்யுங்க, குழப்பத்துல ஆழ்த்தி ரெண்டுக்கு மத்தியில சண்டையை மூட்டி விட்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு. நல்ல விஷயம் கிடையாது, கெட்ட விஷயம் தான். அப்ப எல்லாம் போய் அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு வருவாங்களாம். சாயந்தரமா வந்ததுக்கு பின்னால ஒவ்வொரு ஆளும் என்ன செய்வான், அந்த இப்லீஸ் கேட்பானா, நீ என்ன செஞ்ச, நீ என்ன செஞ்ச. ஒவ்வொரு ஆளும் அதை சொல்லுவான், நான் இது ரெண்டு வந்து சண்டையை மூட்டி விட்டேன், இவங்க மத்தியில அந்த கெட்ட வார்த்தை பேச வச்சேன், இப்படியாக சொல்லுவான். கடைசியா ஒருத்தன் சொல்லுவானா, சைத்தான் சொல்லுவானா, நான் கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டையை மூட்டி விட்டு ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டுட்டேன். உடனே என்ன செய்வான், இப்படி சொல்லுவானா, சபாஷ் நீ தான் நல்லா இல்லை, கணவன் மத்தியில சண்டையை மூட்டி பிரிச்சு விட்ட பத்தியா, நீ தான் இருக்கிறதுலே பெரிய ஆள், எனக்கு பிரியமானவன் நீ தான் அப்படின்னு யார் சொல்லுவானா, சைத்தான் சொல்லுவான். கணவன் இந்த விஷயத்துல நல்லா நம்ம யோசிக்கணும். புதுமண தம்பதிகளாக இருக்கட்டும், திருமணமாகி 10 ஆண்டுகளாக இருக்கட்டும், அல்லது திருமணமாகி 60 வருஷம் கூட இருக்கட்டும், கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வருதுன்னு சொன்னா அங்க மூணாவது அங்க சைத்தான் இருக்கிறான்னு அர்த்தம். நல்லா விளங்கிக்கணும். கடன் சண்டை வரதான் செய்யும். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மனைவி மத்தியில பிரச்சனை வந்துச்சு, வராம இல்லை. அது அல்லாஹ் என்ன செஞ்சான், காலு பண்ணான்னு குர்ஆன் நிறைய வசனங்கள் இருக்கு. சண்டை வராம இருக்காது, கணவன் மனைவி மத்தியில சண்டை வரதான் செய்யும். இது ஷைத்தானுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி. அதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. ஒரு சந்தர்ப்பத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி ஷைத்தான் என்ன செய்வானா, அவனை சபாஷ் தட்டி கொடுத்து கணவன் மனைவியை பிரிச்சுட்டியா, நீ தான்ப்பா என்னுடைய உற்ற தோழனாக இருக்கிறார், நீ தான் என்னுடைய உற்ற நண்பனாக இருக்கிறார் என்பதாக சொல்லுவான். இந்த ஹதீஸ் வந்து முஸ்லீம் ஷரீஃபில பதிவு செய்யப்பட்டது. அதே போல ஷைத்தான் இருக்கிறான மிகவும் கடுமையானது. எப்படி ஆட்டு மந்தைக்கு மத்தியில ஒரு ஓநாய் போகணும்னு சொன்னா ஒரு தனியா ஒரு ஆடு நிற்கிது, அந்த ஆட்டை என்ன செஞ்சிடும், ஓநாய் பிடிச்சிடும். அது மாதிரி மனிதர்கள் தனியா நின்றான்னு சொன்னா அந்த தனியா நிற்கக்கூடிய மனிதனை பிடிக்கக்கூடிய ஓநாய் ஷைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நீங்க என்ன செய்யுங்க, ஜமாத்தோடு சேர்ந்தே நீங்க தனித்து போயிடக்கூடாது. ஜமாத்தோடு என்ன செய்யணும், சேர்ந்தேதான் இருக்கணும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாங்க. வஅலைக்கும் பில் ஜமாஅ, ஜமாத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதே போல வல் மஸ்ஜித், மஸ்ஜிதையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். பள்ளிவாசல் தான் நமக்கு பாதுகாப்பு. அதே போல ஜமாத்தாக ஒற்றுமையாக இருப்பது நமக்கு என்ன செய்யுது, பாதுகாப்பு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மத்தியிலே உள்ளபூர்வமான ஒற்றுமையை ஏற்படுத்தி சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய உயர்ந்த மக்களாக நம் அனைவரும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.